Hello guys, நம்ம இன்னைக்கு உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். முட்டை அவிச்சி குழம்பு செஞ்சுருப்பீங்க. இந்த குழம்புடைய டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கறி குழம்பு சாப்பிட்ற அதே சுவையில் இருக்கும். இந்த குழம்பு variety rice, chapati, puri, idli, dosa எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நான் செஞ்ச மாதிரியே நீங்கள் ஒரே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கிரேவி அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Hello guys, welcome to Vaithegi media. Friends, இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கணும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுறணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு ஏலக்காய், 2 பட்டை, 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுத்ததாக அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் கசகசா எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா நம்ம போட்டிருக்கிற ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா தீஞ்சிரும். அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கசகசா ஏன் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன்னா உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்ககிட்ட கசகசா இல்லைன்னா ஒரு 4 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல இந்த வெங்காயம் பேஸ்ட், இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது இதில் போட்டு வதக்கியாச்சு. வெங்காயம் வந்து நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் வதங்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டோம்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா தக்காளி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி பச்சை ஸ்மெல் முழுமையாக போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம போட்ட தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். அடுத்தது 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வேறு எந்த மசாலாவும் நீங்கள் போட தேவையில்ல. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தேவைன்னா இந்த முட்டை மசாலா அந்த மாதிரி ஏதாச்சும் வேணும்னா போட்டுக்கோங்க. நான் இதில் வேறு எதுவுமே போடல. ஏன்னா நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே இதில் போட்டு அரைச்சிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவரே நம்மளுக்கு போதும். இது எல்லாத்தையுமே போட்டு மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். கம்மியாக ஊற்றிக்கோங்க, ரொம்பலாம் அதிகமாக ஊற்றிக்காதீங்க தண்ணி. இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 சில்லு தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அப்படியே திக்காக எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க குழம்பு சிம்லேயே வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி பவுலில் ஊற்றி மெதுவாக இதில் அப்படியே ஊற்றிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு 5 முட்டை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் ஒரு 6-7 முட்டை வேணாக்கா கூட இந்த குழம்புக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை ஊற்றிட்டு ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ முட்டை வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த முட்டை வந்து உங்களுக்கு வேகலைன்னு தோணுச்சுன்னா மூடி போட்டு மறுபடியும் இன்னொரு 5 நிமிஷம் நீங்கள் வேக விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றிருக்கிற முட்டை எல்லாமே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டையை வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த முட்டையை வந்து நீங்கள் கப்பில் உடச்சி ஊற்றி இதில் ஊற்றுங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இதில் ஊற்றுனீங்கனாக்கா சம்டைம்ஸ் முட்டை கெட்டு போயிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஓடு கூட அதில் உழுவுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோவில் என்ன பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா புரியும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.